அவங்க கிட்ட இருந்து விக்ரம் நிச்சயம் தப்பிக்க முடியாது. அந்த சமயத்துல நான் நம்ம ஆட்களோட போய் அவனை காப்பாத்தி அவனுக்கு வேலை தரதா சொல்லுவேன். அவனும் ஒத்துக்கிட்டு வாழ்நாள் முழுக்க எனக்கு நன்றியோட இருப்பான் என்றவளின் முகத்தில் மர்ம புன்னகை தோன்றியது. சௌந்தர்யாவின் திட்டத்தை தெரிந்து கொண்ட வர்மா, மேடம், விக்ரம் உங்க முன்னாடி முட்டி போட்டு நீங்க தான் என் உயிர், என் வாழ்நாள் முழுக்க நான் உங்களுக்கு சேவகம் பண்ணுவேன்னு சொல்லுவான்னு நினைக்கிறீங்களா? எனக்கு என்னவோ அதெல்லாம் நடக்குமான்னு சந்தேகமா இருக்கு மேடம். ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி விக்ரம் சாதாரண ஆள் இல்லை என்று தயக்கத்துடன் சொன்னார். வர்மா சொன்னதை கேட்ட சௌந்தர்யா அவனை முறைக்கத் தொடங்கினாள். வர்மா சொல்றது சரிதான் மேடம். அவன் பார்க்க தான் சாதாரண ஆள் மாதிரி இருக்கான். ஆனா உண்மையிலேயே அப்படி கிடையாது. நேத்து நீங்க எங்ககிட்ட விக்ரம் ஃபாலோ பண்ண சொன்னீங்க இல்லையா? நீங்க சொன்னபடியே நாங்க அவனை ஃபாலோ பண்ணோம். நேத்து நைட்டு விக்ரம அவங்க மாமியார் வீட்டை விட்டு விரட்டி விட்ட பிறகு அவன் மனோகர் ரியல் எஸ்டேட் கம்பெனியோட ஜெனரல் மேனேஜர் குமாரை மீட் பண்ணான். அவரோட பிருந்தாவன் காலனிக்கு போனான். அங்க செக்யூரிட்டி ரொம்ப டைட்டா இருந்துச்சு மேடம். அந்த இடம் முழுக்க சிசிடிவி கேமரா இருக்கு. அதனால அவன் உள்ள போய் என்ன பண்ணான், யாரை மீட் பண்ணான்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு பிறகு நாங்க குமாரை மீட் பண்ணோம். அவரும் பெரிய பணக்காரர் தான். ஆனா அவர்கிட்ட இருந்து விக்ரமை பத்தி எந்த தகவலையும் எங்களால தெரிஞ்சிக்க முடியல என்று சர்மா சொன்னார். என்னது, இந்த பிச்சைக்கார விக்ரம் பிருந்தாவன் காலனிக்கு போனானா? வீட்டை விட்டு வெளியே வந்ததும் சந்துரு அவனை அட்டாக் பண்ணுவான்னு பயந்துருப்பான். அதனால யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன் என்று குறுக்கும் நெடுக்கும் நடந்தபடி சௌந்தர்யா யோசித்தாள். மேடம், விக்ரம் எவ்வளவு திறமசாலின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அந்த புருஷோத்தமன் குடும்பத்தால அவன் திறமையை ரெகக்னைஸ் பண்ண முடியல. உண்மையில விக்ரம் குப்பையில கடந்த வைரம் மாதிரி என்று அவளுக்கு பின்னால் நின்று இருந்த விஸ்வேஸ்வர் சொன்னான். புன்னகைத்த சௌந்தர்யா, இனிதான் நீங்க என்னோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க என்றாள். மறுபுறம் ஜோதி டவர்ஸுக்குள் நுழைந்த விக்ரம் சீனியர் எக்ஸிகியூட்டிவ் இருக்கும் தளத்திற்கு வந்தான். விக்ரம், உனக்கு இங்க இருக்கிற ரூல்ஸ் பத்தி எதுவும் தெரியாதா? நாங்க உன்னோட ஹையர் அபிஷியல்ஸ், எங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு கூட அவனுக்கு தெரியாது என்று யஷ்வந்த் கேட்டார். என்ன சொல்லணுமோ சொல்லுங்க என்று விக்ரம் கூலாக கேட்டான். எவ்வளவு திமிரு உனக்கு! இந்த கம்பெனியோட ரெண்டு சீனியர் டைரக்டர் இங்க இருக்காங்க, அவங்க முன்னாடியே நீ இவ்வளவு திமிரா பேசுவியா என்று சீனியர் எக்ஸிகியூட்டிவ் கோபமாக கேட்டார். இந்தா விக்ரம், லாயர் நோட்டீஸ் என்று யஷ்வந்த் விக்ரமிடம் ஒரு பேப்பரை நீட்டினான். விக்ரம் அந்த பேப்பரை எடுத்து படிக்க தொடங்கினான். அது லால் குடும்ப வக்கீல் அனுப்பியிருந்த நோட்டீஸ். அதில் விக்ரம் தனது கட்சிக்காரரான சந்துருவின் தனிப்பட்ட சொத்தாக இருந்த அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பழங்கால பொருட்களை உடைத்து விட்டதாகவும், அதை உடைத்ததற்காக அறுபது லட்சம் ரூபாய் பணத்தை தனது கட்சிக்காரருக்கு தர வேண்டும், மேலும் அவரை அவதூறாக பேசியதற்காக நாற்பது லட்சம் உடனடியாக கொடுக்க வேண்டும், இல்லையெனில் தண்டனைக்கு ஆளாக நேரிடும் என்று அந்த நோட்டீஸில் இருந்தது. அதை படித்த விக்ரம் வாய்விட்டு சிரிக்கத் தொடங்கினான்.
கண்ணு இருக்கிற எல்லாருக்கும் அங்க என்ன நடந்ததுன்னு நல்லாவே தெரியும். அப்புறம் இது என்னோட பர்சனல் ப்ராப்ளம், இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று விக்ரம் சொன்னான். அப்போது சுரபி வெளியே ஏதோ பிரச்சனை நடப்பது தெரிந்து கொண்டு தன் அறையை விட்டு வெளியேறி அங்கு வந்தாள். சுரபியை பார்த்ததும், நல்ல நேரத்துல வந்திருக்க சுரபி, நானே உன்னை கூப்பிடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த விக்ரம் என்ன பண்ணிருக்கான்னு பாரு. சந்துரு இவன் மேல கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கான். இவன் பண்ண தப்புக்கு சந்துரு ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டிருக்கான். நம்ம கம்பெனியை சேர்ந்த ஒரு எம்ப்ளாயி இப்படி ஒரு பிரச்சனையில சிக்கினா கம்பெனியோட பேர் தான் கெட்டு போகும். இப்போ என்ன பண்ணலாம்னு நீயே சொல்லு என்று யஷ்வந்த் கேட்டார். என்ன பெரியப்பா இதெல்லாம்? இந்த ப்ராப்ளம் நடக்கும்போது நானும் அங்கதான் இருந்தேன். இதில் இருக்கிற எல்லாமே பொய் என்று சுரபி சொன்னாள். அவன் தப்பே பண்ணாம இருக்கலாம் சுரபி, அது இப்போ விஷயம் இல்லை. இப்போ பிரச்சனை என்னன்னா இந்த விஷயம் நம்ம கையை மீறி போயிடுச்சு. இனி நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது என்று யஷ்வந்த் சொன்னார். இங்க பாரு சுரபி, உண்மை என்ன வேணும்னாலும் இருக்கலாம். ஆனா இவன் சந்துருவோட பொருளை உடைச்சது உண்மை. அதுக்கு இவன் பணம் கொடுக்கணும், இல்லைனா ஜெயிலுக்கு தான் போகணும். இந்த கம்பெனியோட எம்ப்ளாய் ஜெயிலுக்கு போனா அது நம்ம கம்பெனிக்கு தான் கெட்ட பேர். உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்று தீனதயாளன் சொன்னார். விக்ரம் எந்த தப்பும் பண்ணல, அவன் பக்கம்தான் உண்மை இருக்கு. நாங்க இது சம்மந்தமா கோர்ட்ல பெட்டிஷன் கொடுக்குறோம். விக்ரம்க்கு எந்த தண்டனையும் கிடைக்க நான் விடமாட்டேன் என்று சுரபி சொன்னாள். ஹலோ மேடம், சட்டம் என்ன மாதிரி இருக்கிற பணக்காரங்களுக்கு தான் சலாம் போடும், உங்களை மாதிரி இருக்க சாதாரண ஆட்களுக்கு இல்லை என்று சொன்னபடி சந்துரு அங்கு வந்தான். அவனுக்கு பின்னால் ராணாவும் குணாவும் வந்தனர். விக்ரம், நீ உடைச்ச துண்டுகளை எடுத்துக்கிட்டு போய் நான் ஒரு பழங்கால எக்ஸ்பர்ட் கிட்ட கொடுத்தேன். அவரு அதை டெஸ்ட் பண்ணி அது பழங்கால பொருள் தான் சொல்லிட்டார். அதுக்கான சர்டிபிகேட் இது என்றவன், சுரபி, உன் புருஷன் தப்பு பண்ணலன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அவன் குற்றவாளிங்கிறதுக்கு எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு, அதனால அவன் ஜெயிலுக்கு போறது உறுதி என்று சொன்னான். ஆஸ் எ டைரக்டரா நான் இப்பவே விக்ரம வேலையிலிருந்து தூக்குறேன். இங்க இருக்கிற எல்லாருக்குமே அதுக்கான காரணம் தெரியும். விக்ரம் இப்போ ஒரு கேஸ்ல சிக்கியிருக்கான். அது நம்ம கம்பெனிக்கு தான் கெட்ட பேரை ஏற்படுத்தும். அதனால தான் நான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன் என்று தீனதயாளன் சொன்னான். இல்லை பெரியப்பா, நீங்க இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. இன்னும் விக்ரம் தான் குற்றவாளின்னு ப்ரூவ் ஆகல. நாங்க சந்துருக்கு எதிராக கேஸ் போட போறோம் என்று சுரபி சொன்னாள். ஏற்கனவே இவன் மாமியார் இவனை வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டாங்க. இப்ப வேலையும் போயிடுச்சு. இதுக்கப்புறம் அவன் எப்படி நான் கேட்ட ஒரு கோடி ரூபாய் நஷ்டஈடை கொடுக்க முடியும்? பேசாம ஒன்று பண்ணலாம், அவன் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன். அவனோட வேலையும் திருப்பி கொடுக்க சொல்றேன். உன் புருஷனை என் காலில் விட சொல்லு.
என்று சந்துரு நக்கலாக சொன்னான். இதை கேட்டதும் தீனதயாளன் மற்றும் யஷ்வந்த் இருவரின் முகத்திலும் புன்னகை தோன்றியது. இதுதான் விக்ரமிற்கு சரியான தண்டனையாக இருக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். இவன் எப்படியெல்லாம் எங்களை இன்சல்ட் பண்ணியிருப்பான், இன்னைக்கு இவன் சந்துரு காலில் விழட்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். என்னது, உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? <laughs> அதுக்கு வேற ஆளை பாரு என்று விக்ரம் சொன்னான். அதை கேட்டு அவர்கள் மூவரும் அதிர்ச்சி அடைந்தனர். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவர்கிட்டயே இப்படி பேசுவ என்று தீனதயாளன் கேட்டார். இன்னும் எதுக்காக அவங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டிக்கு கால் பண்ணி இவனை வெளியில துரத்துங்க என்று சந்துரு தீனதயாளனிடம் சொன்னான். அவன் சொன்ன அடுத்த கணம், செக்யூரிட்டி இங்க வாங்க, முதல்ல இந்த விக்ரம கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளு. விக்ரமை கவலையுடன் பார்த்த சுரபி, பெரிப்பா இதெல்லாம் ரொம்ப தப்பு. விக்ரம் நம்ம கம்பெனியோட எம்ப்ளாய். ஆனா இந்த சந்துரு யாரோ ஒருத்தன். அவன் சொல்றதுக்காக நீங்க இப்படி பண்ணக்கூடாது. விக்ரம் ஒன்றும் சண்டை ஆரம்பிக்கல, இது எல்லாருக்குமே தெரியும் என்றாள். அப்போது சுரபியை பார்த்து வஞ்சகமாக புன்னகைத்த சந்துரு, சுரபி, நான் வேணும்னா உனக்கு இன்னொரு ஆஃபர் தரட்டுமா? நீ என் கூட கேண்டில் லைட் டின்னருக்கு வந்தா நான் உன் புருஷன் விக்ரமை விட்டுடுறேன் என்றான். அவன் சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்காத செல்லம், கூலாரு, எனக்கு ஒன்றும் ஆகாது என்று விக்ரம் சொன்னான். இங்க பாரு சுரபி, நான் நல்லவனா இருக்கிறதால தான் உன் புருஷன் என் திங்ஸை டேமேஜ் பண்ண பிறகும் நான் அவனுக்கு ரெண்டு சான்ஸ் கொடுத்தேன். ஆனாலும் நீ அதை பயன்படுத்திக்கல. இனி என்ன குறை சொல்லாதீங்க என்ற சந்துரு பின்னர், செக்யூரிட்டி இங்க என்ன படமா காட்டிக்கிட்டு இருக்காங்க, வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல இவனை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுங்க என்றான். அவன் சொன்னதை கேட்ட செக்யூரிட்டிகள் விக்ரமை நோக்கி சென்றனர். அவர்கள் விக்ரமை தொட்டதும், அப்படியே நில்லுங்க, இனி ஒரு அடி எடுத்து வச்சாலும் உங்க வேலை போறதோட உங்க உயிரும் போயிடும் என்ற குரல் அவர்கள் பின்னால் இருந்து கேட்டது. அந்த குரலை கேட்டதும் செக்யூரிட்டி உட்பட அங்கிருந்த அனைவரும் சிலை போல சமைந்து நின்றனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.